இப்படி காலம் நிறைய மாறிடுச்சு, என்னென்னமோ வந்துருச்சு சார். இப்போ டிவியெல்லாம் வந்த பின்னாடி வாழ்க்கை ரொம்ப மாறிடுச்சு. நீங்கள் டிவி பார்க்கும்போது டிவியை பார்க்காதீங்க. டிவி பார்க்குறவங்க வீட்டுக்காரம்மாவை பாருங்களேன், இங்கே இருங்க, கொசு உள்ளே போய் குட்டி போட்டு போகுதுதா, இப்படி அங்கே பார்ப்பாங்க. எங்கள் வீட்டில எல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னே, கரண்டே இல்லைன்னா டார்ச் லைட் அடித்து பார்க்குறான். ஏ கரண்ட் இல்லாத டிவியில் என்னம்மா தெரியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் தயவுசெய்து பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், டிவியை பார்த்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்யாதீங்க. ஒரு அம்மா டிவியை பார்த்துக்கிட்டே குழந்தைக்கு சோறு விட்டு நல்லா சாப்பிடுப்பா நல்லா சாப்பிடுன்னு, குழந்தை தவந்து போயிடுச்சு, நாய் வந்து படுத்து கிடக்குங்க. பையன் இப்படி ஆயிட்டான், நாய் இப்படி ஆயிடுச்சு. ஒரு அம்மாவில் நான் சொல்கிறேங்க, எங்கள் வீட்டில் எல்லாம் சார், எங்கள் வீட்டில் இல்லை, முக்கால்வாசி ஆம்பளை வீட்டில், உண்மைனா ஆம்பளை எல்லாம் கைதட்டுங்க, சீரியல் டயத்தில் சோறே கிடையாது சார். ஐயா பேக்கு வச்சிருக்காரு, பக்கத்தில் மேடம் வேற இருக்காரு, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பா உண்மையிலே நீங்கள் புண்ணியங்க. எங்கள் வீட்டில பக்கத்தில் வந்து டிப்பனே வைக்கிறது இல்லை சார். எப்போ இட்லியை சுடுறா எப்போ அடுக்கிறானே தெரிலங்க. அண்டா நிறைய ரப்பர் பந்து மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. இட்லி அப்படின்னு தூக்கி எறிகிறா, நாங்கள் போய் கேட்ச் பிடிக்கிறோம். பக்கத்தில் வந்து சட்னி சாம்பார் ஊத்துறது இல்லைங்க, அதுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருக்கா. வீட்டிலேயே பெரிய கேரி கவரில் சாம்பாரை ஊற்றி மேலே ரப்பர் பேண்டை போட்டு முனையில வெட்டி விட்டுருக்காங்க. சாம்பார் அப்படின்னு பீச்சி அடிக்கிறான், நாங்கள் போய் கேட்ச் பிடிக்கிறோம். எல்லாத்துக்கும் சாம்பார் சாம்பார் நாங்க சாம்பார் வந்துருச்சு, எனக்கு மட்டும் சாம்பார் வரல சார். சாம்பார் சாம்பார்னு தட்டை வச்சுக்கிட்டு கெஞ்சுறேன். பார்த்தே அந்த ஓட்டக்குள்ள போய் ஒரு கத்திரிக்காய் மாட்டிருக்குங்க. இந்த பக்கம் கேரி கவர், இந்த பக்கம் ரிமோட் கண்ட்ரோல். இருந்த கோபத்தில் ஓங்கி அனுப்புக்குனா சார், பாக்கெட் ரெண்டா கிழிஞ்சு மூஞ்சி ஊரா சாம்பாருங்க. இட்லியை பிச்சு மூஞ்சியை தொட்டே சாப்பிட்றேன். எவ்வளோ எவ்வளோ கொடுமை. பொம்பளை ஆ பொம்பளை பூரா டிவியை பார்த்து அழுகுது, நம்மால் பூரா பிரிச்சை பார்த்து அழுகுறியா. என்னைக்கு வச்ச குழம்பு எடுத்து வைப்பாளோ, என்னைக்கு வச்ச சட்னி எடுத்து வைப்பாளோ. அன்னைக்கெல்லாம் நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்கிறாங்க, அன்னைக்கெல்லாம் என் பொண்டாட்டி ஒரு சட்னி வச்சுருக்காங்க, சிகப்பு மஞ்சள் புழு. அது புழுவாக மொக்கிதுங்க, அதே புழு. அன்னைக்கு ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே கேட்குறேன், ஒரு புளிக்குழம்பு வச்சுருந்தா, இது புளிக்குழம்பு போன வாரம் வச்ச மாதிரியே இருக்கே அப்படின்றேன். லூசு பழைய போன வாரம் வச்ச மாதிரியே இல்லை, போன வாரம் வச்ச புளிக்குழம்பு தான். வாழ்க்கை மாறிடுச்சு. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்கிறோம், இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்கிறோம். ஒரு காலத்தில் நான் இன்னைக்கு சொல்கிறேன் சார், இவ்வளோ கொடுமை இருந்தாலும் நான் சத்தியமாக நான் எப்படி பொதுவில் சொல்கிறதுன்னு தெரில, நம்ம நைட்டியை இவ்வளோ கேவலமாக பேசுகிறோம் சார். ஒரு நாள் pattimandram முடிஞ்சு வீட்டுக்கு போகிறேன், தட்டிட்டேன், புரோட்டா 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 செட்டு.
ஒரு நாள் பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறேன், ராத்திரி ஒரு ஒன்றரை மணி இருக்கு சார். என் நேரத்துக்கு என் கைலி வேஷ்டி எல்லாத்தையும் நினச்சி வச்சுருக்காங்க. கொடியில் தேடுறேன், வேட்டி கைலியவே காணாங்க. ஒன்றே ஒன்று தான் தட்டுப்பிடிச்சி என் பொண்டாட்டி நைட்டி. ஆமாம் நைட்டி. அதை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் பட வேணாம். நேராக கொடிக்கிட்ட போய் இப்படி கையை தான் நின்று பட்டுன்னு உள்ளே விழுந்துருச்சுங்க. ஆனால் ஆண்களுக்கெல்லாம் சொல்கிறேன், சத்தியமாக அப்படி ஒரு குடுப்பனை நமக்கு கிடைக்கவே இல்லை சார். உண்மையிலேயே இந்த உலகத்தில் மிகச்சிறந்த உடைனா நைட்டி தான். ஏசியை போட்ட மாதிரி குழு குழு குழுன்னு காற்று உள்ளே போகுது வருது. உண்மையில நான் சொல்கிறேன், நல் உண்மையில அப்படி ஒரு உடையை கண்டுபிடிச்சவனுக்கு உண்மையில கோயில் தாங்க கட்டணும். குழு குழு குழுன்னு இருக்குனே பிரியா. நான் அப்படியே படுத்து நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எழுந்திரிச்சு பால்காரன் வந்தேன் சார். நான் நைட்டி போட்டதை மறந்துட்டு அண்ணே பாலு நில என் மூஞ்சில மீசையை பார்த்துட்டு, அண்ணே நைட்டு என்ன நைட்டியா அப்படின்னா. நான் சொன்னேன், டே நான் ஊர் ஊரா பட்டிமன்றம் பேசுகிறேன், tokyo ramanathan யூடியூப்பில் போட்டால் ஏகப்பட்ட வீடியோ வருது, ரீல்ஸ் வருது, ஊருக்குள்ளே நமக்கு கொஞ்சம் பேர் இருக்கு, வெளியே மட்டும் சொல்லிடாரான்னு சத்தியம் பண்ணி வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த படத்தில் வடிவேலு சொன்ன மாதிரி பேப்பர் போடுற வந்தாங்க வீட்டுக்குள்ளே, என்னன்னு நைட்டு பூரா நைட்டியாம்ல அப்படின்னால உயிரே போயிடுச்சு. அப்படி ஒரு நல்ல உடை, உண்மையிலே மகிழ்ச்சி. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு, நேர கட்டுப்பாடு இருக்கு.